தயவு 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 தயவே அருள், தயவே அருள், தயவே அருள், அருளே தயவு, அருளே தயவு, அருளே தயவு. எல்லா உலகத்து உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா விரதம் கோலைமெல்லாம் ஓங்குக. வாழ்க தயவுடன், வளர்க அருளுடன். எல்லாம் செயல் கூடும் என் நானே அம்பலத்தை எல்லா வல்லான் தனையே ஏத்து. சிவகாரண்ய ஒழுக்கமே பேரின்ப வீட்டின் திறவுகோல். எந்த உயிரையும் கொல்லாதே, எந்த உடலையும் உள்ளாதே. கொல்லா விரதம் கோலைமெல்லாம் ஓங்குக. பசித்திரு, தனித்திரு, விழித்திரு. எல்லார் உலக வாதனையை தவிர்த்தவர் உள் அகத்தை சத்தியமாய் அமர்ந்துள்ள உத்தம சத்குருவை நேருறவை எவராலும் கண்டுகொள்ளற் கரிதார். நித்திய வான்பொருளை எல்லா நிலைகளும் தானாக ஏறுறவை விளங்குகின்ற இயற்கை உண்மை தன்னை எல்லாம் செய் வல்லவத்தை எனக்களித்த பதியை ஓர் உறவுண்டு அறிந்திரும் உள்ளமெல்லாம் கடிந்துருகி உள்ளபடி நினைந்தே. பார்த்தாலும் நினைத்தாலும் படித்தாலும் படிக்க பக்கம் நின்று கேட்டாலும் பரிந்து உள் உணர்ந்தாலும் ஈர்த்தாலும் பிடித்தாலும் பற்றி அணைத்தாலும் இத்தனைக்கும் தித்திக்கும் இனித்த சுவை கரும்பை வேர்த்தாவி மயங்காது கனிந்த நறுங்கனியை மெய்மை அறிவானந்த விளக்கம் அருளமுதை தீர்த்தார் நம்மெல்லாம் தொலைப்பது நடிக்கும் தெய்வ நடத்த அரசன் சிறுமொழி ஏற்றருளே. அருளுடைய பரம்பொருளே மன்றிலாடும் ஆனந்த பெருவாழ்வை அன்புள்ளோர்தம் தெருளுடைய உளமுழுதும் கோயில் கொண்ட சிவமே மெய் அறிவுருவாம் தெய்வமே இம்மருளுடைய மனப்பேதை நாயினன் செய் மண்பினை சிறிதேனும் மதித்தால் இருளுடைய பவக்கல் ஒற்றேரன் ஏற்றுவது கண் என்பதேவே. சிறுநடு சிற்றம்பலம், சிறுநடு சிற்றம்பலம்.